Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel daily vlog by Fathima. எல்லாருமே எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நாங்களும் எங்கள் அல்ஹம்துலில்லாஹ் எல்லாருமே நல்லா இருக்கோம். ஓகே, இன்றைக்கி வந்து ஒரு குட்டியான ஒரு vlog தான். ஸோ வாங்க பார்த்துடலாம். என்ன ஃப்ரெண்ட்ஸ் இப்படி வேர்க்குது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ அங்கேருந்து வந்ததுனால நான் எப்படி சொல்கிறேன் அப்படின்ட்டு இல்லை, உண்மையாலுமே உங்கள் எல்லாரையும் நினச்சி இப்போ எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. என்னடா இது இப்படி வேர்க்குதே. அதுவும் நாங்கள் வந்து நைட்டில் தான் வெளியிலே போகிறது. நைட்னா ஒரு 7 o'clock மாதிரி, ஒரு 6:30 தாண்டி சூரியன்லாம் பாய் சொன்னதுக்கப்புறம் தான் வெளியே கிளம்புறது. அதுக்கே பார்த்திங்கன்னா அப்படி வேர்த்து வேர்த்து ஒழுகுது. உங்கள் ஊரெல்லாம் எப்படி இருக்குது, வெயில்லாம் குறைஞ்சிருக்கா அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மழை வருதா அப்படின்ட்டு சொல்லுங்கள். ஸோ அதோடு வந்துட்டு குட்டீஸ்க்கு எல்லாமே ஷூ எல்லாம் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. ஏன்னா வந்துட்டு ஒரு ஃபியூ டேஸ் தான் வந்து டைம் கொடுத்துருந்தாங்க, அதுக்குள்ளே வாங்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. பார்த்திங்கன்னா ஷூ அண்ட் சாக்ஸு அது மட்டும் வாங்கியிருக்கேன். ஸ்கூல்லேயே வந்து சாக்ஸ் எல்லாம் கொடுத்துருவாங்க. பட் இப்போ வந்து நம்ம கொஞ்சம் லேட்டாக தானே வந்தோம், அதனால் ஸ்டாக் இல்லை. இப்போதைக்கு நம்ம வந்துட்டு அந்த கலருக்கு கொஞ்சம் மேட்சாக சாக்ஸ் வந்து போட்டு விட்டுடலாம், அதுக்கப்புறம் அவங்க கொடுத்ததுக்கப்புறம் மாற்றிக்கலாம் அப்படின்ட்டு. அண்ட் வந்து நம்ம பெரிய சார் வந்து 9th போயிட்டார் இல்லையா, 7க்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா கலர் கலராக வந்து பென் வேணுமா, நல்லா எழுதுகிற மாதிரி. அவனை நல்லா எழுத சொன்னாக்கா அவன் வந்து பென் மேலே வந்துட்டு பழிய போடுவான், இந்த பேனா சரியில்லை, அதனால தான் பார்த்திங்கன்னா என்னால் எழுத முடியல அப்படின்ட்டு. அதனால் நீ உனக்கு பிடிச்சதையே செலெக்ஷன் பண்ணி எடுறா அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு பிடிச்சதை எடுக்க சொல்லியாச்சு. ஏன்னா அப்போ தான் வந்துட்டு அவன் பெண் மேலே வந்து பழி போட மாட்டான். அதனால அதுக்கப்புறம் அப்படியே வந்து கொஞ்சம் கிராசரிஸ் எல்லாமே எது எது விட்டு போச்சோ அதை தான் அப்படி அப்படியே வாங்கிட்டு அண்ட் வந்து அடிக்கிற வெயிலுக்கு ஒரு ஜிகர் தண்டா குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் சகிமும் ஜிகர் தண்டா, சகில் குட்டி குல்ஃபி வேணும்னு கேட்டுச்சு. ஆனால் அதுக்கப்புறம் ஏன் இந்த குல்ஃபியை நான் கேட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தான். நான் கொஞ்சம் ஜிகர் தண்டா குடிச்சிட்டு சகில் குட்டிகிட்ட கொடுத்துட்டேன். நல்லா இருந்துச்சு ஜிகர் தண்டா, பட்டு குல்ஃபி வந்து நல்லா இல்லையாம் அவன் சொல்லியிருந்தான். அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா வாங்கிட்டு வந்த திங்ஸ் எல்லாம் ஓப்பன் பண்ணி பார்த்தாச்சு. ஷூ அதெல்லாம் தான் வாங்கியிருந்தேன் மெயினாக.
இந்த சகில் குட்டிக்கு வந்து அவங்க மும்மா மேலே வந்துட்டு ஒரு தனி பிரியம். ஏன்னா வந்து அவங்க இந்த வீட்டுக்குள்ளே நான் போட்டிருப்பேன் இல்லையா, அந்த கால் வலிக்கக்கூடாதுங்கிறதுக்காக அந்த ஸ்லிப்பர் போட்டிருப்பேன். ஸோ அதே மாதிரியே வந்து அவங்களுக்கு வாங்கி கொடுக்கணும். அவங்களோட செப்பல் வந்து பிஞ்சு போயிருக்குதான். அதனால் வந்து நான் அம்மாட்ட சொல்லி உங்களுக்கு வாங்கி தரேம்மா அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட வந்து ஒரே அடம் அங்கே நின்றுட்டு, அம்மாவுக்கு செப்பல் வாங்குங்க செப்பல் வாங்குங்க அப்படின்ட்டு. சைஸுக்கு அவங்கள கூட்டிகிட்டு தாண்டா வரணும் அப்படின்னாலாம் கேட்கல. சரி, என்னை விட ஒரு சைஸ் சின்னதாக இருக்கும் அவங்க கால் அப்படின்னு சொல்லிட்டு நான் என் காலை விட ஒரு சைஸ் சின்னதாகவே அவங்களுக்கு எடுத்துகிட்டு வந்தேன். கரெக்டாக இருந்துச்சு, அவங்களுக்குமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. பேரனை ஒரே கொஞ்சல் தான், என் பேரன் வந்து எனக்காக வாங்கிட்டு வந்திருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வீட்டுக்கு கொஞ்சம் திங்ஸ் எல்லாமே வாங்கிட்டு வந்திருந்தேன். இந்த சிஃப் வந்துட்டு நான் இந்த ஹாபு க்ளீன் பண்ண அண்ட் வந்து சிங்க்கெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்காக வாங்கிட்டு வந்திருந்தேன். அது எப்படி யூஸ் ஆகுது அப்படின்ட்டு ஃப்யூச்சர் வீடியோவில் சொல்கிறேன். அதுக்கப்புறம் இது அப்படியே வந்துட்டு நெக்ஸ்ட் டே இது வந்து உங்களோட இந்த ரெசிபி வந்து ஷேர் பண்ணலான்னு நினச்சேன். இதில் வந்துட்டு மிளகாய் தூள், ஒரு காஷ்மீரி மிளகாய் தூள் எடுத்து வச்சுருக்கேன். அண்ட் வந்துட்டு எல்லாமே எல்லா ஸ்பைசஸும் எடுத்து வச்சுருக்கேன். ஆனால் போடும்போது நான் என்னென்ன போட்டேன்னு சொல்கிறேன். இது வந்து போட்டின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஆட்டோட குடல். இது எல்லாருக்கும் பிடிக்குமான்னு தெரியல, எனக்கு பிடிக்கும். எங்கள் வீட்டில் எல்லாருமே சாப்பிடுவாங்க, சின்னதுலேருந்தே சாப்பிட்டு பழகுனதுனால. சில பேருக்கு வந்து பிடிக்காமலும் இருக்கலாம். பிடிச்சவங்க கண்டிப்பாக இந்த மெத்தடில் ட்ரை பண்ணுங்கள். நான் வந்துட்டு ஒரு பேனை வச்சுட்டு அது வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துருக்கேன். அதில் வந்துட்டு 2 பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாமே சேர்த்ததுக்கப்புறம் ஒரு 2 பெரிய சைஸ் வெங்காயம் வந்து பொடுசாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். இது கூட ஒரு 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் சேர்த்து தான் அந்த குடலை வந்து நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அது கூட வந்து பலாக்கொட்டை இருந்துச்சு, அதாவது பலா பழத்தோட அந்த சீடு, அதையுமே வந்துட்டு குடல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7-8 விசில் பக்கம் வச்சாச்சு. ஆனால் அதுக்கப்புறம் ஒரு 2 விசிலுக்கு வந்து பலாக்கொட்டை போட்டதுக்கப்புறம் ஒரு 2 விசில் வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து போட்டியோட கிரேவி ரெசிபி தான். பலாக்கொட்டை சேர்த்திங்கன்னா நல்லாயிருக்கும், சீசன் அப்படிங்கிறதுனால இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க. இப்போ நான் வந்து இதில் என்னென்ன ஸ்பைசஸ் சேர்த்துருக்கேன் அப்படின்னாக்கா, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொழும்பு மிளகாய் தூள் மொதல் எடுத்ததுமே சேர்த்துட்டேன். அண்ட் 2 ஸ்பூன் வந்து காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். 1/2 ஸ்பூன் மிளகுத்தூள், 1/2 ஸ்பூன் சீரகத்தூள், 1/2 ஸ்பூன் பெருஞ்சீரகத்தூள், அப்புறம் வந்து 1 ஸ்பூன் தனியாத்தூள் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வேணாம். இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா இந்த மாதிரி எண்ணெயிலே வந்து வதக்கி விட்டுக்கோங்க. அடுத்து வந்து நம்ம வேக வச்சு வச்சுருந்தோம் இல்லையா அந்த போட்டி, அதை வந்து அப்படியே வந்து அந்த தண்ணியை இருத்துட்டு நான் வந்து இதில் சேர்த்துக்கிறேன். போட்டி வந்து நல்லா க்ளீன் பண்ணணும். இந்த க்ளீன் பண்ணுறது வந்து எனக்கு தெரியாது, இது வந்து எங்கள் அம்மா பண்ணி எனக்கு கொடுத்துட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் நான் நல்லா வந்து கழுவிட்டு வேக வச்சு இந்த இஞ்சி பூண்டு கொடுத்து நம்ம எப்பவும் போல் கறி வேக வைக்கிற மாதிரி வேக வச்சு அந்த போட்டியை மட்டும் நான் இந்த கிரேவியில் வந்து சேர்த்துக்கிட்டேன். ஸோ அந்த தண்ணி வந்து நமக்கு தேவையில்லை, அது வந்து வேண்டாம், ஊற்றிடலாம். ஸோ இப்போ வந்துட்டு நம்ம இதில் கொஞ்சம் ஒரு 1/2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி இதை நல்லா வேக விடுங்க.
தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க, நான் சொல்ல மறந்துட்டேன். ஸ்பைசஸ் வந்து நம்ம எப்பவும் எல்லா கிரேவிக்கும் சேர்க்குற ஸ்பைசஸ் தான். நான் இந்த சைடு வந்துட்டு ரசம் வச்சுருக்கேன். இன்றைக்கி ரசம் வச்சு சோறு வந்துட்டு வடித்து வச்சுருக்கேன் இந்த குட்டி பானையில். அண்ட் வந்து இங்கே வந்து நம்மளோட அந்த கிரேவி வந்து ரெடி ஆகிட்டே இருக்குது. கிரேவியாக நான் இன்றைக்கி பண்ணல, நல்லா பெரட்டலாக பண்ண போகிறேன். ஸோ இது வந்து நல்லா தண்ணியெல்லாம் சுண்டி வரட்டும்.
A few minutes later.
இப்போ நல்லா பார்த்திங்கன்னா தண்ணியெல்லாம் சுருண்டி வந்துடுச்சு. அந்த பலாக்கொட்டையும் பார்த்திங்கன்னா நல்லா அந்த கிரேவியோடு சேர்ந்து சூப்பராக இருக்கும் சாப்பிடும்போது. உங்களுக்கு வந்து போட்டி பிடிக்கும் அப்படின்னாக்கா இந்த மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் வேறு மாதிரி நீங்கள் பண்ணவே மாட்டீங்க, அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இதோடு சேர்த்து பலாக்கொட்டையும் செம்மையாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இங்கே எல்லாமே வந்துட்டு இன்றைக்கி பலாக்கொட்டைக்கு தான் பார்த்திங்கன்னா போட்டி நடந்தது. ஸோ அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. இந்த வீடியோ வந்து கொஞ்சம் ஷார்ட்டான வீடியோவாக தான் இருக்கும். உங்களோட ரெசிபியை வந்து ஷேர் பண்ணி ரொம்ப நாள் ஆகிடுச்சு. நான் வந்து வாலண்ட்ரியாக தான் வந்து இந்த ரெசிபி வந்து ஷூட் பண்ணியிருந்தேன். ஏன்னா வந்து இதுக்கப்புறம் நான் எப்போ வந்து போட்டி வாங்கி செய்வேன் அப்படின்ட்டு தெரியாது. அதனால் வந்து சர்வீஸ் கிச்சனில் தான் நான்வெஜ் அப்படின்னாக்கா நான் பண்ணுவேன். அதனால் இந்த எப்படியாவது இன்றைக்கி இந்த ரெசிபியை வந்து உங்களோட ஷேர் பண்ணிடணும்னு சொல்லிட்டு ஷூட் பண்ணியிருந்தேன். எப்படி இருக்குது இந்த ரெசிபின்னு செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக சொல்லுங்கள். அண்ட் அதுக்கப்புறம் ஒரு நல்ல மழை வந்துச்சு. ரொம்ப நாள் கழித்து, ரொம்ப நாள் இல்லை, ரொம்ப வருஷம் கழித்து பார்த்திங்கன்னா இந்த மழையை வந்து ரசிக்கிற அளவுக்கு ஒரு அழகான ஒரு மழை. கொஞ்ச நேரம்தான், ஒரு எப்படி சொல்கிறது, அடித்த வெயிலுக்கு அடிக்கிற வெயிலுக்கு இன்னும் நல்லா பேஞ்சி பூமி குளிர்ந்தால் நல்லாயிருக்குங்கிற மாதிரி மனசு எதிர்பார்க்குது. ஆனால் சகில் கொடையை எடுத்துகிட்டு வந்த நேரம் மழை பார்த்திங்கன்னா டாட்டா பாய் பாய், நான் அப்புறமா வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுச்சு. பசங்களும் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு செட் ஆகிட்டே வராங்க. செட் ஆக முடியாதுன்னு சொல்ல முடியாது இல்லையா, வேறு வழி இல்லை, நம்ம வந்து செட் ஆகி தான் ஆகணும் இல்லையா. அதனால் பார்த்திங்கன்னா எல்லாத்தையுமே புரிஞ்சுக்கிட்டு பக்குவமாக வந்துட்டு பசங்களும் வந்துட்டு செட் ஆகிட்டே இருக்காங்க. ஒரே ஒரு மிஸ்ஸிங் தான் என்னென்னு பார்த்திங்கன்னா ஹபி வந்துட்டு அங்கே இருக்காங்க, ஃபோனில் தான் பேசிட்டு இமோ காலில் ஓடிட்டே இருக்குது, லைஃப் வந்து அப்படியே போயிட்டுருக்கு. ஸோ பார்த்திங்கன்னா சகில் வந்து கொடையை எடுத்துகிட்டு வந்தோடனே பார்த்திங்கன்னா மழை வந்து நின்று போச்சு. என்னடா இது, நான் இப்போ தானடா கொடையை எடுத்துகிட்டு வந்தேங்கிற மாதிரி அவன் பார்த்துக்கிட்டே இருந்தான். இது வந்து சண்டே அன்னைக்கு எடுத்த விலாக் தான். நம்ம ஃப்ரைடே விலாக் பார்த்து முடிச்சிங்க இல்லையா, அதுக்கப்புறம் இது சண்டே அன்னைக்கு எடுத்தது. யாருடா இந்த பொண்ணு அப்படிங்கிற மாதிரி இருக்குன்னா அந்த கண்ணாடியை போட்டதுக்கப்புறம். ஸோ அப்படி ஒரு லுக்கு வந்து எனக்கே வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. உங்களுக்கு எப்படி இருக்குன்ட்டு சொல்லுங்கள். இப்போ எங்கே கிளம்பியிருக்கோம் அப்படின்னாக்கா ஏதோ ஒரு 3D movie வந்திருக்குதாம்மா. என்ன நீங்கள் மூவிக்கெலாம் போகிறீங்களா அப்படின்ட்டு கேட்காதீங்க. பசங்களுக்காக வந்துட்டு அது வந்து ரொம்ப நாளாகவே அவங்க வந்து அந்த மூவி பார்க்கணும் அப்படின்ட்டு எப்போ வரும் எப்போ வரும்னு கேட்டுட்டு இருந்தாங்க. சரி, இங்கே வந்ததுக்கு அவங்களுக்கும் நம்ம ஏதாவது ஒரு என்டர்டைன்மெண்ட் கொடுக்கணும் இல்லையா? நம்ம அத்தா இங்கே இருந்திருந்தால் கூட்டிகிட்டு போவாங்களே அப்படிங்கிற மாதிரி அவங்களும் யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதனாலே ஹபி வந்துட்டு அந்த மூவி ரிலீஸ் ஆகிருக்கு, நீங்கள் போயிட்டு வாங்க, பசங்கள்லாம் கூட்டிகிட்டு போயிட்டு வா அப்படிங்கிற மாதிரியே சொல்லிகிட்டு இருந்தாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. அதுக்கப்புறம் குட்டீஸ்க்கும் வந்துட்டு லீவு எப்போ கிடைக்கும்னு தெரியாது இல்லையா? அதனால வந்துட்டு அம்மா வந்துட்டு குட்டீஸோடு வந்து படம் பார்க்கறதுக்கு வந்து அவங்களுக்கு பிடிக்கும். ஏன்னா அவங்களும் குழந்தையாவே மாறிடுவாங்க அவங்க பசங்களோடு இருக்கும்போது. அப்படி ஜாலியாக ரசித்து அது கதை புரியுதோ இல்லையோ, ஆனால் சகில் குட்டியோடு சேர்ந்து நல்லா அப்படி பேசிக்கிட்டே வந்துட்டு அவங்களும் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. ஸோ அதனால் அவங்களையும் வந்து கூட்டிகிட்டு, அத்தாக்கு வந்து மூவி அந்தளவுக்கு இன்ட்ரெஸ்ட் கிடையாது, கூட்டிகிட்டு வந்து விடுவாங்க, அதுக்கப்புறம் பிக்கப்புக்கு வருவாங்க அந்த மாதிரி. ஸோ இப்போ வந்துட்டு ஃபைனலி அந்த மூவிக்கு தான் வந்துட்டு வந்திருந்தோம். பசங்க சகீம் சகிலுக்கு வந்துட்டு ரொம்ப அந்த 3D கிளாஸ்லாம் போட்டுட்டு பார்க்க போகிற மூவிங்கிறதுனால சகில் குட்டியெல்லாம் ஒரு ஜாலியாக அந்த எதிர்பார்ப்போடையே இருந்துச்சு, எப்போ எப்போ போகலாம் எப்போ பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி. ஃபைனலி பார்த்திங்கன்னா வந்ததுக்கப்புறம் இவ்வளோ க்ரௌடா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு இந்த மூவிக்கு. லேனாவில் வந்து ரிலீஸ் ஆகிருந்துச்சு. பசங்களுக்குமே வந்து கொஞ்சம் சின்ன சின்ன அந்த சேஞ்சஸ், இனி நம்ம லைஃப் வந்து இப்படி தான் இருக்க போகுது அப்படிங்கிற ஒரு மாற்றம், அது எல்லாமே வந்துட்டு அக்செப்ட் பண்ணிக்கணும் இல்லையா? அதுக்கு வந்துட்டு அவங்களுக்கும் ஒரு குட்டி ஹாப்பினஸ் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அவங்களுக்கு பிடிச்ச விஷயத்த பண்ணுறதுக்காக கூட்டிகிட்டு வந்திருந்தோம். மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. எங்கள் அம்மாவை எப்படி கூட்டிகிட்டு போகிறான் பாருங்கள், சகீமு டேக் கேர் பண்ணி. அல்ஹம்துலில்லா. இதை விட வேறு என்ன நமக்கு வேணும்? நம்மளோட அம்மாவை வந்துட்டு நம்ம பிள்ளைங்க வந்து பார்த்து பத்திரமா கூட்டிகிட்டு போகணும் அப்படிங்கிற பக்கம் வந்துட்டு அவனுக்கு வந்திருக்கு. அல்லாஹ்க்கு தான் நான் நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா நம்ம குழந்தையா இருக்கும்போது நம்மளை எப்படி பார்த்து பார்த்து வளர்த்துருப்பாங்க. இப்போ வந்துட்டு அவங்கள வந்து நம்ம பிள்ளைங்க பார்த்துக்குது. அல்ஹம்துலில்லா, அல்லாஹ்க்கு தான் நான் நன்றி சொல்கிறேன். உள்ளே போகும்போதே பார்த்திங்கன்னா பப்ஸ் எல்லாம் வாங்கிக்கிட்டு தான் உள்ளே போனோம். ஒரு மாதிரி பசிக்கிற மாதிரி ஒரு கிரேவிங் இருந்துச்சு. அதனால் ஸோ என்ன தான் இருந்தாலும் நம்ம வந்துட்டு இங்கே வரும்போது ஒரு கிரேவிங் நமக்கு கண்டிப்பாகவே வரும் இல்லையா? ஸோ அப்படி தான் இருந்துச்சு. படத்தை பார்க்குறதுக்கு ஸ்டார்ட் பண்ணும்போதே பப்ஸோடு தான் ஸ்டார்ட் பண்ணோம். தேட்டருக்கு வந்து படம் பார்க்க வருமோ இல்லையோ, அந்த பாப்கார்னுக்காக வர குரூப்புன்னு ஒரு குரூப் இருக்கும் இல்லையா? ஸோ அதில் நானும் ஒருத்தி. எனக்கு வந்துட்டு இங்கே இருக்கிற பாப்கார்ன் வந்துட்டு ரொம்ப பிடிக்கும். அது என்ன தான் நம்ம எங்கே வேணாலும் வாங்கி சாப்பிட்டாலும் அந்த தேட்டரில் உட்காந்து ஒரு பாப்கார்ன் சாப்பிட்றது ஒரு டேஸ்ட்டு தான் இல்லையா? ஸோ உங்களில் எத்தனை பேர் வந்து அக்ரி பண்ணுறீங்க அப்படின்ட்டு சொல்லுங்கள். மூவி வந்து எப்படி இருந்துச்சு அப்படின்னு கேட்டால் பசங்க எல்லாருக்குமே பிடிக்கிற மாதிரி நல்லா இருந்துச்சு. பசங்க என்ஜாய் பண்ணாங்க. அதுக்காக தான் நான் கூட்டிகிட்டு வந்தேன். அவங்க மைண்ட் அளவில் கொஞ்சம் ரிலாக்ஸாக ஆகட்டும் அப்படின்ட்டு அதை வந்து அவங்க கண்டிப்பாக ஹாப்பியாக இருந்தாங்க.
அதுக்கப்புறம் இன்டர்வல் வந்துச்சு. இன்டர்வலில் சொன்ன மாதிரி நம்ம பாப்கார்னுக்காக வர குரூப்பு அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதே மாதிரியே பார்த்திங்கன்னா எல்லாத்துக்கும் வந்துட்டு பிடிச்ச மாதிரி பாப்கார்ன் வாங்கிட்டு அந்த ஃப்ளேவர்லாம் ஆட் பண்ணிவிட்டு ஸோ ஃபைனலாக போயிட்டு அதுக்கப்புறம் கண்டினியூ பண்ணணும், மீதி மூவியை பார்க்கணும் இல்லையா. அந்த மாதிரி இன்றைக்கி விலாகும் வந்து நான் இதோட வந்து முடிச்சுக்கிறேன். இதுக்கப்புறம் நம்ம கிச்சன் ஆர்கனைசேஷன் அந்த மாதிரி நம்ம இன்னும் கொஞ்சம் நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான பெரிய பெரிய விலாகோட ஸோ அடுத்து நம்ம சேனலில் வரும். ஸோ மிஸ் பண்ணாமல் பார்க்க சேனலை மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். குட்டியான விலாகுன்னு சொல்லி யாரும் கோச்சிக்காதீங்க. நான் வந்து அடுத்தடுத்து இன்ட்ரெஸ்டிங்கான விலாக்ஸ் வந்து நிறையா கொடுக்குறேன். அண்ட் வந்து அண்ணா எப்படி இருக்காங்க சவுதியில் அப்படின்னு வந்து கமெண்ட்ஸில் கேட்டிருந்தீங்க. நிறைய நிறைய அன்பு கொடுத்து நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டு கவலைப்படாதீங்கக்கா, இதுவும் கடந்து போகும்னு சொல்லியிருந்தீங்க. அண்ணா எப்படி இருக்காங்க சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருக்காங்க. உங்களோட துவாக்கள் வந்து எங்களோட எப்பவும் இருக்குது. இருக்கும்போது அல்லாஹ் தாலா வந்து எங்களை நல்லா வச்சுருப்போம் அப்படின்னு நம்புகிறேன். நீங்கள் சொன்ன மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து எல்லாமே செட் ஆகிட்டே வருது. இனிமேல் மனசளவில் ஸ்ட்ராங்காகிட்டு நிறைய விலாகில் உங்களை நான் சந்திக்கிறேன். நிறைய துவா பண்ணுங்கள். எங்களோட துவாவில் நீங்கள் எப்பவும் இருப்பீங்க. இனி ஒரு அடுத்த விலாகில் சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும். பாய்.